வணக்கம் live Chennai dot com viewers. நமது சென்னையில் உள்ள மிகப்பெரிய சந்தையான கோயம்பேடு காய்கறி சந்தையை பற்றிய முக்கியத்துவம் மற்றும் அதன் சிறப்புகளை பற்றி இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. கோயம்பேடு சந்தை என்பது வெறும் ஒரு காய்கறி சந்தை மட்டுமல்ல, ஆசியாவிலே மிகப்பெரிய காய்கறி, பழங்கள் மற்றும் பூக்களின் மொத்த விற்பனை மையங்களில் ஒன்றாகும். இந்த மாபெரும் சந்தையானது சென்னையின் உணவு தேவையை பூர்த்தி செய்யும் ஒரு உயிர் நாடி என்று சொன்னால் கூட அது மிகையல்ல. கோயம்பேடு காய்கறி சந்தை உருவான வரலாறு பற்றி தெரிந்து கொள்வோம். பழைய காலத்தில் சென்னையின் முக்கிய மொத்த விற்பனை சந்தை கொத்தவால் சாவடியாக இருந்தது. நகரத்தின் மக்கள் தொகை பெருகியதால் போக்குவரத்து நெரிசல் மற்றும் இடப்பற்றாக்குறை காரணமாக இந்த சந்தையை இடமாற்ற வேண்டிய தேவை ஏற்பட்டது. இதன் விளைவாக சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம், அதாவது சிஎம்டிஏ என்று அழைப்பார்கள். இந்த சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் மூலம் கோயம்பேட்டில் இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் புதிய சந்தை வளாகம் கட்டப்பட்டது. இந்த சந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதல் முறையாக திறக்கப்பட்டு கொத்தவால் சாவடி சந்தையை இங்கு மாற்றப்பட்டது. இதுதான் நாள் போக்கில் கோயம்பேடு காய்கறி சந்தையாக மாறியிருக்கிறது. கோயம்பேடு காய்கறி சந்தையின் பிரிவுகள். கோயம்பேடு சந்தை மூன்று முக்கிய பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. காய்கறி சந்தை, இதுதான் இங்குள்ள மிகப்பெரிய பகுதி. இங்கு தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களில் இருந்தும் ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா போன்ற பிற மாநிலங்களில் இருந்தும் தினமும் ஆயிரக்கணக்கான டன் காய்கறிகள் மொத்த விற்பனைக்காக வருகின்றன. இந்த காய்கறிகள் தினமும் விற்பனையாகிறது. இரண்டாவதாக பழச்சந்தை. பல்வேறு பகுதிகளிலிருந்து வரும் மாம்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, வாழை போன்ற பழங்கள் மொத்தமாக விற்பனை செய்யப்படுகின்றன. மூன்றாவதாக பூ சந்தை. அழகிய பூக்களின் மொத்த விற்பனை மையமாக இந்த பகுதி செயல்படுகிறது. திருமணங்கள், விழாக்கள் மற்றும் கோவில்களின் தேவைக்காக இங்கு தினமும் டன் கணக்கில் பூக்கள் கையாளப்படுகின்றன. கோயம்பேடு காய்கறி சந்தை சென்னையின் பொருளாதார மையமாக விளங்குகிறது. இங்கு ஆயிரக்கணக்கான வியாபாரிகள், கூலி தொழிலாளர்கள், வண்டி ஓட்டுநர்கள் என பலரும் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பு பெறுகிறார்கள். இந்த காய்கறி சந்தையானது சென்னை நகரின் சில்லறை விற்பனை கடைகள், ஹோட்டல் உணவகங்கள் மற்றும் சிறு வியாபாரிகளுக்கான விநியோக மையமாக உள்ளது. இந்த சந்தைக்கு வந்த பிறகுதான் காய்கறிகள், பழங்கள், பூக்கள் அனைத்தும் சென்னையின் ஒவ்வொரு பகுதிக்கும் செல்கின்றன. தினமும் சுமார் ஆறாயிரத்தி ஐநூறு டன்களுக்கு அதிகமான பொருள்கள் இங்கு கையாளப்படுவதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் பல கோடிக்கணக்கான வர்த்தக பரிவர்த்தனைகள் இங்கு நடைபெறுகின்றன. இந்த சந்தையானது சென்னையின் மாபெரும் சந்தையாக இருப்பதனால் இங்கு பல்வேறு சிரமங்களுக்கு மக்கள் ஆளாகிறார்கள். முக்கியமாக போக்குவரத்து நெரிசல். அதிகப்படியான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதற்கு கோயம்பேடு காய்கறி சந்தை ஒரு காரணமாகிறது. இரண்டாவது சுகாதாரம் மற்றும் குப்பைகளின் மேலாண்மை.
அதிகப்படியான குப்பைகள் மற்றும் கழிவு நீர் தேங்குவதனால் சுகாதார சீர்கேடு ஏற்படுகிறது. மூன்றாவதாக சந்தைக்குள் நிலவும் நெருக்கடி. அதிகப்படியான மக்கள் ஒரே நேரத்தில் பொருட்களை வாங்குவதற்காக கூடுவதனால் கூட்ட நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் மக்கள் சிரமத்திற்கு உள்ளாகிறார்கள். Koyambedu மொத்த விற்பனை சந்தை வளாகம், அதாவது Koyambedu wholesale market complex என்று அழைக்கப்படும் இந்த காய்கறி சந்தை ஆசியாவிலே மிகப்பெரிய அழியக்கூடிய பொருள்களை விற்பனை செய்யும் சந்தைகளில் ஒன்றாகும். இங்கு அழியக்கூடிய பொருள்கள் என்பது பழங்கள், காய்கறிகள், பூக்கள் ஆகியவை. இவையெல்லாம் குறிப்பிட்ட நாட்களுக்குள் அழுகிவிடும் அல்லது வீணாகிவிடும். கோயம்பேடு காய்கறி சந்தையின் சந்தை அமைப்பு. இந்த சந்தை இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. சுமார் நாலாயிரம் கடைகள் இங்கு அமைந்துள்ளன. இவற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து காய்கறி கடைகளும், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு பழக்கடைகளும், நானூத்தி எழுபத்தி ரெண்டு பூக்கடைகளும் அடங்கும். சுருக்கமாக கோயம்பேடு சந்தையை பற்றி கூறினால், சென்னை நகரத்தின் உணவு பாதுகாப்பு மற்றும் பொருளாதாரத்தின் முக்கிய பங்காற்றும் ஒரு பிரம்மாண்டமான அமைப்பு தாங்க இந்த கோயம்பேடு காய்கறி சந்தை. நீங்கள் நமது கோயம்பேடு காய்கறி சந்தைக்கு சென்றிருக்கிறீர்களா என்று இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் பல சென்னை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Live Chennai சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.